வணக்கம். ஏறும் போரும் எங்களுடைய குலத்தொழில். நாங்கள் வந்து குடும்பர் என்ற மல்லர் என்ற பாண்டியர்கள், அப்படிப்பட்ட சமுதாயம் தேவேந்திர குல மக்கள். அதில் வந்து பிரிட்டிஷ்காரன் நாட்டை ஆளும்போது அனைத்து பேரும் மதமாற்றப்பட்டது. அதில் போது முஸ்லீமாகவும் கிறிஸ்தவங்களாகவும் தேவேந்திர குல மக்கள் மாறப்பட்டது. இது வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்னால் கூட ஆலங்குளத்தில் கிறிஸ்தவக்காரங்க நம்ம நம்ம சமுதாயத்தை தேவேந்திர குல மக்கள் எங்களை ரொம்ப எஸ்சின்னு சொல்லி எங்களை ரொம்ப ஒதுக்கப்படுது, எங்களை ரொம்ப இது பண்ணுதாங்கன்னு சொல்லி மீண்டும் நாங்கள் எங்களுடைய பாண்டியர்கள் வாழ்ந்த எங்கள் பழைய குடிக்கே போகணுன்னு சொல்லி அவர் பேட்டி கூட போட்டாங்க. ஒரு ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னால், எட்டு மாதத்துக்கு முன்னால் அந்த சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்ம தேவேந்திர குல மக்கள் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால் பாளைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஜோதிபுரம்னு ஒரு ஊர் பக்கத்தில் கிறிஸ்தவங்க மாநாடு தேவேந்திர குல மக்களை போட்டாங்க. எங்களை எந்த இதுலேயுமே சேர்க்கலை, எந்த இதுலேயுமே பார்க்கல, எங்களை அப்படி தான் ஒதுக்கி தான் வச்சுருக்காங்கன்னு சொல்லி ஒரு மாநாடே போட்டாங்க. இப்போ நெல்லையில் வந்து ஐயா மு க ஸ்டாலின் வந்து கிறிஸ்தவ ஒரு விழான்னு சொல்லி ஒன்று வந்திருக்காருங்க. இதில் வந்து நம்ம தேவேந்திர குல மக்களில் நல்ல நேமில் இருக்கிறாங்க பாஸ்டர்கள். அந்த அந்த பாஸ்டர்களுடைய பேர் ஒரு பேர் கூட அதில் வரல. அதில் தேவேந்திர குல மக்களுடைய பேர் எந்த பாஸ்டரும் அதில் இல்லை, அதில் பதியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு விழா அங்கே நாளைக்கு நடக்கிறது. நம்ம நானூறு ஐநூறு சர்ச்சி தேவேந்திர குல மக்கள் ராமநாட்டை பிடிச்சி தமிழ்நாடு முழுக்க இருக்கும் தேவேந்திர குல மக்கள். அந்த தேவேந்திர குல மக்கள் கண்டிப்பாக சிந்திக்கணும். நம்மளை ஒருத்தர் கூட இதில் பேரை போடலையே, இதில் எப்படி புறக்கணிக்கிறாங்க, அப்போ எவ்வளோ பெரிய தீண்டாமை நடந்துக்கிட்டு இருக்குது. அதுதான் நாங்கள் தேவேந்திர குல மக்கள் வந்து பட்டியலேருந்து வெளியே போகணும்னு சொல்லி நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து நல்லா சிந்திச்சு பாருங்கள். டெல்லியில் அந்த நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அப்படின்னு சொல்லி நம்ம அறிவிக்கும்போது கூட இதே டிஎம்கே ஆட்சியில் வந்து அத்தனை எம்பிகளும் வெளியே வந்தாங்க, கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. அவங்க நமக்காக கை கொடுக்கல. நீங்கள் வந்து ஊர் ஊருக்கு தேவேந்திர குல மக்கள் நோட்டீஸை கொண்டு வந்து கொடுத்து மதம் மாற்றம் வேறு நீங்கள் பண்ணுதிய. நீங்கள் பண்ணாலும் உங்களுக்கு என்ன மரியாதை இருக்குன்னு இந்த நோட்டீஸு இதில் இருக்க புகைப்படத்தை எல்லாத்தையும் நான் இதை தளத்தில் போடுவேன். எல்லோரும் நல்ல ஒரு கிறிஸ்தவம் படித்து பாருங்கள். நீங்கள் ஊர் ஊருக்கு ஒவ்வொரு சர்ச்சிலையும் இருந்து நீங்கள் வந்து அஞ்சும் பத்துமா நீங்கள் கட்டி இந்த கிறிஸ்தவ மக்களுக்கு கொடுக்குறீங்க. அப்படிப்பட்ட சமுதாய மக்களை வந்து கம்ப்ளீட்டாக புறக்கணிக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் சிந்தித்து செயல்பட்டு எல்லோரும் ஒரு ஒற்றுமையோடு இருந்து தமிழன் தமிழனாக வாழணும்னு சொல்லி இதை முடிக்கிறேன். வணக்கம்.